சொல்லலாம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நம்ம மத்தியில அஹ், நம்ம சபைக்கு வருகிறதான சாந்தி அம்மா அவர்கள் வாழ்க்கையில அஹ், நடந்த அற்புதங்களை உங்களுக்கு சொல்ல வராங்க. இந்த சாட்சி கேளுங்க, நிச்சயமா உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும்.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் பழைய ஆழமாக இருந்தது. என் பேர் சாந்தி. எனக்கு ஒரு உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லாத எங்கெங்கேயோ போனேன், எங்கேயும் போனேன், எனக்கு நல்லாவில்லை. எனக்கு இருபத்தி ஆறு கரண்ட்டு வச்சாங்க ஸ்டான்லியில் CANCERனு சொல்லிட்டு. ஆனால் நான் குணமாகலை. நான் எனக்கு இப்போ நந்தி மாதம் கூட்டுன்னு போனாங்க. உடம்பு அத்தலும் பெரட்டல மாற்றி அங்கே போன பேர், உனக்கு சூனியம் வச்சுட்டுக்குது, உனக்கு கழிப்பு எடுக்கணும், கோழி எடுத்துன்னு வா, அது எடுத்துன்னு வா, இது எடுத்தான்னு சொன்னாங்க. மறுநாள் ச- அமாவாசை நிறைஞ்ச அமாவாசை, நானே சர்ச்சுக்கு வந்துட்டேன். அந்த சர்ச்சு எங்கே இருக்குதுன்னு கூட எனக்கு தெரியாது. நானே வந்தப்போ வந்து சர்ச்சுக்கு வந்தேன். சர்ச்சுக்கு வந்த பேர் தான் என் உடம்பு குணமாச்சு. நான் நல்ல முறையில் இருக்கிறேன். என் பிள்ளைங்க ரெண்டு பசங்க என் பொண்ணுக்கிட்ட சொல்லி நான் சர்ச்சுக்கு வந்துட்டேன். அந்த நோவு எங்கே தான் போச்சுன்னு எனக்கே தெரியல. அதே மாதிரி யா- என்ன போல இருக்கிறவங்க அந்த நோவு நொடி இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் சர்ச்சில் வந்து ஏசப்பாவை பாருங்க. ஏசப்பா கிட்ட வந்தாலுமே குணமாயிடும். எனக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. நான் நல்ல முறையில் இருக்கிறேன். ஏசப்பா நன்றி.